மக்களே, இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் பார்த்தீங்கன்னா சோழன் அண்ட் நிலாவுக்கு ரெண்டு பேருக்கு உள்ள காதல் வந்து செம்மையாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே சோழன் வந்து தேடிட்டு இருந்தார். மேலே இருந்துக்கிட்டு நிலா வந்து செம்ம டென்ஷன் ஆகிடுவாங்க. டேய் முட்டாள்தனமாக ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காதடா, ஏதாவது உருப்படியாக பண்ணுறா, டைம் வேறு ஆகிட்டுருக்கு அப்படின்னு வந்து பேச்சுவாக்கில் சொல்லிடுவாங்க. சோழன் வந்து ஏங்க பேச்சுவாக்கில் ஏதாவது போடா வாடான்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நிலா வந்து புரிஞ்சுக்கிறவங்க, ஐயோ போடான்னு சொல்லிட்டோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்லலை, நீங்கள் வந்து டக்குன்னு தேடி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொன்னேன் அப்படின்னு வந்து நிலா சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து சோழன் வந்து உயிலை வந்து எடுத்துருப்பார். எடுத்துகிட்டு என்னடா ஒரு பத்திரம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலாட்ட வந்து காமிப்பாங்க. இது உயில் மாதிரி இருக்குது, ஒரு பத்திரம் மாதிரி கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பார்த்துட்டு இதாங்க உயில் கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லுவாங்க. அப்பாடா ஒரு வழியாக உயிலை வந்து கண்டுபிடிச்சிட்டானுங்கடா அப்படின்னு மாதிரி கஷ்டப்பட்டு அந்த பட்டியலில் கட்டின கயரில் மேலே ஏறி சோழன் வந்து வந்துடுவார். வந்துட்டு ஓடெல்லாம் அடுக்கி வச்சதுக்கப்புறம் டக்குன்னு சறுக்கிரும், அங்கேருந்து விழ போவார். உடனே நிலா வந்து பிடிச்சிடுவாங்க. ஸோ கையை பிடிச்சோன்னே அந்த சோழனுக்கு வந்து அப்படியே ஒரு காதல் வந்து அப்படியே வந்துடும். ஸோ அந்த ஃபீலிங் வந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டு வெளியே போகலாம் அப்படின்னு போகும்போது கதவை திறக்கிற சத்தம் வரும். ரெண்டு பேரும் பக்கத்தில் உள்ள செடியில் போய் ஒளிஞ்சிக்கிடுவாங்க. யார்ரா அது அப்படின்னு பார்த்தா அவங்க பெரியப்பாவும் இன்னொரு ஆளும். ஸோ உள்ளே வந்துட்டு இவனுங்களை நம்பவே முடியாது, எப்போ வேணாலும் உள்ளே வருவானுங்க, அதனால் அப்பப்போ வந்து பார்த்துக்கறணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காப்புல போல இருக்கு அந்த ஆள். ஸோ இவங்க அங்கே பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நிலாவுக்கு வந்து ஏதோ கடிச்சிரும்னு சோழா கடிக்கு ஏதோ கடிக்குது அப்படின்னு கத்த வருவாங்க. சோழன் வந்து நிலாவோட வாயை அப்படியே பொத்திடுவார். அப்போது ஒரு காதல் சீக்வன்ஸ் மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. அது ஒரு ரொமான்ஸ் மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் கேட்டில் திருப்பி ஏறி குதிக்கணுமா, அந்த செருப்பை தூக்கி போடு, இவ்வளோ பண்ணுறாங்க, அந்த செருப்பை விடாமல் அந்த பொண்ணு வந்து தூக்கிக்கிட்டே தெரியுதுங்க. ஸோ அந்த செருப்பை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் சோழன் மேலே ஏறி நிலாவையும் மேலே ஏற்றி திருப்பி இறக்கி ஒரு வழியாக காருக்குள்ளே போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டானுங்க. வீட்டுக்கு சாரி அந்த லாட்ஜுக்கு வந்துட்டானுங்க. அங்கே வந்தால் அவனுங்க வந்து 5 பேரும் 4 பேரும் வந்து கதவை நல்லா அடைச்சிட்டு தூங்கிட்டானுங்க. நிலா மட்டும் ஒரு ரூமில் தூங்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் கதவை அடைச்சிட்டு உள்ளே போயிட்டாங்க. என்னடா ஒரு சவுண்டு கேட்குதே வெளியே அப்படின்னு நிலா கதவை திறந்தா சோழன் வந்து படிக்கட்டில் படுத்து கிடப்பார். ஏ அவனே அங்கே ரூமில் தானே தூங்குச்சு, இங்கே எதுக்கு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லைம்மா அவனுங்க கதவை அடைச்சிட்டு தூங்கிட்டானுங்க, ஒருத்தன் வெளியே போனானே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கூட நினைக்காம அப்படியே தூங்கிட்டானுங்க, அதனால தான் நான் இங்கே தூங்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி உள்ளே வந்து படுத்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பிளாங்கெட்டும் ஒரு பில்லோவும் கொடுத்து கீழே தான் நீ படுக்கணும், மேலெல்லாம் வரக்கூடாது, மேலே நான் மட்டும் தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டாங்க. சோழனுக்குன்னா ஒரே இது, கட்டின பொண்டாட்டியை ரசிக்க கூட முடியலையடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு படுத்துக்கிட்டு இருப்பாப்புல. ஏங்க என்னை இப்படிலாம் பார்க்காதீங்க, ரவுடிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் புத்தி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து தலையில் அடிச்சுக்கிட்டு தூங்குவாங்க. ஸோ ஒரு வழியாக உயிலை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. So anyway happy for that.